Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். யோவான் 11:40. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது விசுவாசம், இரண்டாவது தேவனுடைய மகிமை. இவை ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களை போன்றவை. நாம் ஒவ்வொரு முறை ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுதும் அவருடைய மகிமையை காண இயலும். அவருடைய மகிமையை காணும் பொழுதெல்லாம் அவர் மீது நாம் விசுவாசம் அதிகமாய் அதிகரிக்கும். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல காரியங்களை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நம் வாழ்விலே வருகின்ற ஆசீர்வாதங்கள், கர்த்தர் நமக்கு தருகின்ற கிருபைகள், இரக்கங்கள் எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் நாம் கர்த்தர் மீது கொண்டுள்ள விசுவாசமே. அதிகப்படியான விசுவாசம் அதிக ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், ஒரு கடுகளவு விசுவாசம் இருந்தால் நீ மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் கூட அது பெயர்ந்துவிடும் என்று சொல்லுகின்றார். அவ்வளவு வலிமை வாய்ந்தது விசுவாசம் என்பது. அந்த விசுவாசத்தை கர்த்தர் மீது வைத்துவிட்டு அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களாக வேண்டும் என்பதே ஆண்டவருடைய சித்தம். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் மகிமையை காண வேண்டும் என்றால், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை அதிகம் அதிகமாய் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவரையே சார்ந்து வாழும் பொழுது அவரிடமிருந்து பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். இன்று நம் விசுவாசத்தை கர்த்தர் மீது வைப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நாங்கள் உம்மீது விசுவாசத்தை வைக்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்விலே அநேக ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் இரக்கங்களையும் ஈவுகளையும் தந்து எங்களை வழிநடத்தி வருவதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உம்மீது இன்னும் அதிகம் அதிகமாய் விசுவாசம் வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்பொழுது உம்மிடமிருந்து நாங்கள் இன்னும் பல காரியங்களை பெற்றுக்கொண்டு உமக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ இயலும். அப்படியாகவே எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.